வணக்கம். நாம இந்த பதிவுல நவராத்திரியின் வரலாறு, கொலு வைக்கும் முறை, 9 நாளும் எப்படி வழிபாடு பண்ணணும், என்னென்ன மலர்கள் படைக்கணும், நவராத்திரி வழிபாடு பண்ணினா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், கொலு வைக்க முடியாதவங்க வீட்லயே எப்படி எளிமையா வழிபாடு பண்றது எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சக்தி, வெற்றி, ஞானம் இந்த 3 ஒன்னா சேர்ந்து 9 நாள் கொண்டாடப்படுற அற்புதமான விழாதான் நவராத்திரி. ஒரு பக்கம் மகிஷாசுரன் மாதிரி ஆணவம் கொண்ட அரக்கனோட தலைகணம், இன்னொரு பக்கம் உலகத்துக்கே அன்னையான அம்பாளோட ஆவேசம். ஒரு சாதாரண முனிவர் ஒரு சாபத்தினால அரக்கனா மாறி அண்ட சராசரத்தையே ஆட்டி படைச்சப்ப அவனை அழிக்க இந்த 3 லோகத்துல இருக்கிற எல்லா சக்திகளும் ஒன்னா சேர்ந்து உருவானவள் தான் அன்னை பராசக்தி. அவளோட வீரம், அன்பு, ஞானம் இந்த 3 நமக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லி தருது. இந்த 9 நாள்ல அம்பாள் ஒவ்வொரு ரூபத்துல வந்து நம்ம கிட்ட இருக்கிற தீய குணங்களை அழிச்சு நல்ல விஷயங்களை வளர்க்கிற ஒரு ஆன்மீக போர் நடக்குது. அந்த போர்ல அம்பாள் எப்படி ஜெயிச்சா, அந்த வெற்றி நமக்கு என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்க தயாரா இருக்கீங்களா? முதல்ல இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் சக்தின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சர்வம் சக்திமயம்னு சொல்லுவாங்க, அது சும்மா இல்ல, அதுக்கு ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. நவராத்திரின்னு சொன்னா 9 ராத்திரின்னு அர்த்தம். இந்த 9 ராத்திரிகள்ல நம்ம அம்பிகைய வழிபடுற ஒரு உன்னதமான விழா தான் இந்த நவராத்திரி திருவிழா. இந்த நவராத்திரி ஏன் கொண்டாடுறோம்னு பார்த்தா அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்கு. அம்பாள் மகிஷாசுரன் ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்காக 9 நாள் கடும் தவம் இருந்தாளாம். நம்ம முப்பெரும் தேவியர்களான மலைமகள், அலைமகள், கலைமகள் இவங்க 3 பேரும் ஒரே ரூபமா வந்து அந்த அரக்கனை வதம் செஞ்சாங்க. இத வெறும் கதையா பார்க்காம இதுக்குள்ள இருக்கிற தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அது என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து நம்ம மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்கள், பொறாமை, கோபம் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கான ஒரு தவ காலமா இந்த 9 நாட்களையும் எடுத்துக்கலாம். இந்த நவராத்திரி வெறும் திருவிழா இல்ல, அது நம்ம மனச பக்குவப்படுத்துற ஒரு அற்புதமான வாய்ப்பு. இதை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் வரும். எண்களிலேயே ரொம்ப உயர்ந்த எண் 9 தான் சொல்லுவாங்க. 9க்கு மேல ஒரு எண் கிடையாது. இதை விட பெரிய எண் வேணும்னா வேற ஏதாவது ஒண்ண அதோட சேர்க்கணும். நவம்னா 9, ஆனா அதுக்கு புதுசுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. கவியரசு கண்ணதாசன் கூட நவநவங்களான ஜோதி நாளும் நாளும் தோன்றலாம்னு பாடியிருக்காரு. நவரத்தினங்கள், நவரசங்கள்னு 9ங்கிற எண்ணுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கு. நம்ம சமயத்துல 9 ரொம்ப முக்கியமான எண்ணா பார்க்கப்படுது. நிறைய கோயில்கள்ல நடக்கிற திருவிழாக்கள் 9 நாள் தான் நடக்கும். எண் கணித சாஸ்திரத்துல முதல் 8 எண்களுக்கு தான் ஒவ்வொரு ஆங்கில எழுத்தும் ஒரு கிரகமும் கொடுத்திருக்காங்க. ஆனா 9க்கு எந்த எழுத்தும் கிடையாது. அது பூமிக்கு காரணமான செவ்வாய்க்கு உரிய எண்ணா இருக்கு. அதனால நம்ம செஞ்ச கர்மாவோட பலனையும் வாழ்க்கையில வர்ற உயர்வுகளையும் சொல்ற எண்ணா இந்த 9 இருக்கு. இந்த வருஷம், அதாவது 2025 செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை நவராத்திரி ஆரம்பிக்குது. முன்னோர் வழிபாடு முடிஞ்சு தெய்வ வழிபாடு தொடங்குற காலம். முதல் நாள் கலசம் வச்சு கொழுப்படிகளை போட்டு வழிபாட்டை தொடங்கணும். செப்டம்பர் 28ஆம் தேதியில இருந்து கடைசி 5 நாளும் மகா சஷ்டி, மகா சப்தமி, மகா அஷ்டமி, மகா நவமி, விஜயதசமின்னு கொண்டாடுறோம். கலசம் வைக்க நல்ல நேரம்னு பார்த்தோம்னா செப்டம்பர் 22ஆம் தேதி காலை 6:09 இருந்து 8:06 வரைக்கும் கலசம் வைக்க நல்ல நேரம். அப்புறம் அபிஜித் முகூர்த்தம்னு சொல்ற நல்ல நேரம் காலையில 11:49 இருந்து பகல் 12:38 வரைக்கும் கலசம் வைக்கலாம். இந்த நேரத்துல கலசம் வச்சு அம்பால அதுல வந்து தங்கும்படி வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. நவராத்திரியோட 9 நாளும் அம்பால ஒவ்வொரு அலங்காரத்துல அலங்காரம் செஞ்சு ஒவ்வொரு நிறத்துல புடவை உடுத்தி ஒவ்வொரு விதமான நைவேத்தியம் படைச்சு கும்பிடணும். இதெல்லாம் முடியலன்னா கூட 9 நாளும் சாயங்கால நேரம் மனசுக்குள்ள அம்பால நினைச்சு அவளுக்குரிய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் சொன்னாலே போதும். இப்படி செஞ்சா அம்பாளோட முழு அருளும் கிடைச்சு நம்ம வாழ்க்கையில நிறைய நல்லது நடக்கும். வருஷம் வருஷம் நவராத்திரியில அம்பாள் ஒவ்வொரு வாகனத்துல வந்து நமக்கு அருள் கொடுப்பாங்க. இந்த வருஷம் யானை வாகனத்துல வர்றதா சொல்றாங்க. யானைங்கிறது செல்வத்தையும் வெற்றியையும் அமைதியையும் ஞானத்தையும் குறிக்கும். அதனால இந்த வருஷம் நவராத்திரி ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. மகிஷாசுர வதமும் நவராத்திரி தத்துவத்தையும் பார்க்கலாம். வரமுனின்னு ஒரு பெரிய சக்தி வாய்ந்த முனிவர் இருந்தாராம். அவரே எல்லாரையும் விட பெரிய ஆளுன்னு அவருக்கு ஒரு தலைகணம் வந்துருச்சு. பதவி வந்தா திமிரு வர்றது சகஜம் தானே. வரமுனிக்கு அப்படிதான் வந்துருச்சு. அகத்தியர் மாதிரி பெரிய முனிவர்கள் கிட்ட கூட எரும மாதிரி உருவம் எடுத்துக்கிட்டு போய் மரியாதையே இல்லாம நடந்துகிட்டாரு. இத பார்த்து கோபப்பட்ட முனிவர்கள் நீ எருமையாகவே போன்னு சபிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் ரம்பன்னு ஒரு அசுரன் கடுமையா தவம் செஞ்சுகிட்டு இருந்தான். அவன் தவத்தை பார்த்து மெச்சின அக்னி பகவான் அவன் முன்னாடி தோன்றி என்ன வரம் வேணும்னு கேட்டதும் எனக்கு சர்வ சக்தி வாய்ந்த ஒரு மகன் வேணும்னு கேட்டான். அக்னி பகவானும் நீ எந்த பெண்ணை பார்த்து ஆசைப்படுறியோ அவளுக்கு ஒரு மகன் பிறப்பான்னு வரம் கொடுத்துட்டு போயிட்டாரு. ரம்பனுக்கு மனசு முழுக்க ஒரே உற்சாகம். வர்ற வழியில ஒரு காட்டெருமைய பார்த்தான். அவனோட அசுர புத்தி வேலை செஞ்சது. அந்த காட்டெருமை மேல காதல் கொண்டான். தானும் எருமையா மாறி அந்த காட்டெருமை கூடவே இருந்தான். அப்போ முனிவர்களோட சாபத்தால எருமையா இருந்த வரமுனிதான் அந்த அசுரனோட வாரிசா மகிஷாசுரனா பிறந்தான். மகிஷாசுரனும் சும்மா இருக்காம பிரம்மனை பார்த்து 10,000 வருஷம் தவம் இருந்தான். எனக்கு தேவர்கள் அசுரர்கள் மனுஷங்க யாராலையும் சாவு வரக்கூடாது, ஒரு கன்னி பொண்ணால மட்டும்தான் சாவு வரணும்னு வரம் கேட்டான். பிரம்மாவும் சரின்னு வரம் கொடுத்துட்டாரு. அப்போ அவனுக்கு தன்னோட வரம் யாராலும் அழிக்க முடியாதுன்னு ஒரே திமிரு. தேவர்கள் முனிவர்கள்னு யாரையும் விட்டு வைக்காம தொந்தரவு பண்ணுனா. அவங்க எல்லாரும் கஷ்டத்தை பொறுக்க முடியாம மகாவிஷ்ணு கிட்ட போனாங்க. விஷ்ணுவும் மகிஷாசுரனுக்கு ஒரு பொண்ணாலதான் மரணம் வரணும்னு வரம் இருக்கிறதால மகா சக்தியாலதான் அவனை அழிக்க முடியும்னு சொன்னாரு. உடனே மும்மூர்த்திகளும் தேவர்களும் சேர்ந்து அம்பாளை கூப்பிட்டு வேண்டிக்கிட்டாங்க. அப்போ சத்வ ரஜஸ் தமஸ்னு 3 குணங்களையும் ஒன்னா கொண்ட மகா சக்தியா அம்பாள் வெளிப்பட்டாங்க. தங்களை காப்பாத்த வந்த அம்பாளுக்கு தேவர்கள் அவங்க கிட்ட இருந்த ஆயுதங்களை எல்லாம் கொடுத்தாங்க. சிவன் சூலம் கொடுத்தாரு, அக்னி சக்தி கொடுத்தாரு, வாயு வில்லும் அம்ராதூணியும் கொடுத்தாரு. அம்பாளும் எல்லா அலங்காரத்தோட மகிஷாசுரனை அழிக்க புறப்பட்டாங்க. அம்பாளுக்கும் மகிஷாசுரனுக்கும் 9 நாள் பயங்கரமான போர் நடந்துச்சு. கடைசியா அநீதி அழிக்கப்பட்டு மகிஷாசுரன் செத்து போனான். சக்தி தேவி மகிஷாசுரனோட 9 நாள் பயங்கரமா சண்டை போட்டாங்க. கடைசியா அந்த அரக்கனோட எரும தலைய தன்னோட சக்கரத்தால வெட்டி சாச்சிட்டாங்க. அப்போதான் தேவர்களுக்கு நிம்மதி வந்துச்சு. அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா மகிஷாசுரன் ரொம்ப தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தான். அவனை போர் செஞ்சு அழிச்சு தேவலோகத்தையும் பூலோகத்தையும் காப்பாத்துனதுனால அம்பாள மகிஷாசுர மர்தினின்னு பெருமையா கொண்டாடினாங்க. இந்த போர் 9 நாள் நடந்து 10வது நாள் தான் அம்பாள் ஜெயிச்சாங்க. அந்த 10வது நாளைத்தான் நாம இப்ப விஜயதசமின்னு வெற்றி கொண்டாட்டமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த கதையோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை ஜெயிக்கிறதுக்கு நம்ம மனசுல இருக்க நல்ல எண்ணங்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து கெட்ட எண்ணங்களை அழிக்கிறதுக்கான ஒரு தவ காலமா தான் இந்த நவராத்திரி இருக்கு. இத மனசுல வச்சு இந்த 9 நாளையும் செலவழிச்சா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில மாற்றம் வரும். நவராத்திரியோட ஒவ்வொரு நாளும் எப்படி அம்பாள அலங்காரம் செஞ்சு பூஜை பண்றாங்கன்னு பாக்கலாம். நவராத்திரியோட முதல் நாள் அம்பாள மகேஸ்வரி பாலான்னு கும்பிடுறோம். இவங்களுக்கு பாலாம்பிகைன்னு ஒரு பேர் இருக்கு. மது கைடபன்னு 2 அரக்கர்களை அழிச்சதுனால இவங்க ரொம்ப பெருமையா பார்க்கப்படுறாங்க. இந்த உலகத்துக்கே இவங்க தான் அதிபதின்னு இவங்கள வழிபடுறாங்க. நவராத்திரியோட முதல் நாள்ல அபிராமி அந்தாதிய படிக்கணும். கன்னி பூஜையில 2 வயசு சின்ன பொண்ண அம்பாளா நினைச்சு புது உடை கொடுத்து சாப்பாடு போடணும். சாமி அறையில அரிசி மாவுல கோலம் போடணும். மல்லிகை, செவ்வரளி, வில்வம்னு 3 மலர் மாலைகளை அம்பாளுக்கு போடணும். நைவேத்தியமா சர்க்கரை பொங்கல் கொடுக்கலாம். இந்த நாள்ல பூஜை செய்தா செல்வம் பெருகும், நல்ல ஆயில் கிடைக்கும். ரெண்டாவது நாள் அம்பாள துர்கையா கும்பிடுறோம். துர்கைங்கிறவ நம்மள காக்குற தெய்வம். அவங்க எப்பவும் வெற்றி தான் பெறுவாங்க. அதனாலதான் போர் செய்ய போற அரசர்கள் துர்கா தேவிய கும்பிட்டுட்டு போய் வெற்றியோட வர்றாங்க. துர்கம்ங்கிற சொல்லுல இருந்துதான் துர்கைங்கிற பேர் வந்துச்சு. துர்கம்னா அகழின்னு அர்த்தம். அதாவது நம்ம கிட்ட துன்பங்களை அண்டவிடாம காக்குறவங்கன்னு துர்கைய போற்றாங்க. துர்கைக்கு ராஜராஜேஸ்வரின்னு ஒரு பேர் இருக்கு. இன்னைக்கு நைவேத்தியமா மாம்பழம் புளியோதரையும் படைக்கணும். இந்த நாள்ல கல்யாணி ராகத்துல பாட்டு பாடணும். இப்படி சாமி கும்பிட்டா நம்ம கிட்ட தனமும் தானியமும் பெருகும்னு நம்பப்படுது. கன்னி பூஜையில 3 வயசு சின்ன பொண்ண கௌமாரியா நினைச்சு கும்பிடணும். சாமி அறையில கோதுமை மாவுல கோலம் போடணும். முல்லை, துளசி, சாமந்தி, சம்மங்கி மாலைகளை அம்பாளுக்கு போடணும். இந்த 9 நாளும் ஏதாவது ஒரு சுண்டல் நைவேத்தியம் பண்ணணும். இந்த நாள்ல பூஜை பண்ணினா நோய் தீரும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். மூணாவது நாள் அம்பாள் மகாலட்சுமியா திகழ்றாங்க. இவங்க வாராகி ரூபத்துல இருப்பாங்க. இந்த நாள்ல அம்பாளுக்கு சம்மங்கி பூ, துளசி இலைகளால அர்ச்சனை செய்யணும். நைவேத்தியமா பலாப்பழம் படைக்கணும். இந்த நாள்ல காம்போதி ராகத்துல பாடினா அம்பாள் குளிர்விப்பாங்கன்னு சொல்றாங்க. கன்னி பூஜையில 4 வயசு பொண்ண அம்பாளா நினைச்சு கும்பிடணும். சாமி அறையில பூக்களால கோலம் போடணும். வாசனை உள்ள செண்பக மலர்களால மாலை கட்டி போடணும். இந்த நாள்ல பூஜை பண்ணினா வாழ்க்கையில எந்த குறையும் இருக்காது. நாலாம் நாள் அம்பாள் அலைமகள்னு அழைக்கப்படுறாங்க. வார்க்கடலை கடைஞ்சப்போ பிறந்ததால இந்த பேரு. இந்த நாள்ல ஜாதி மல்லிப்பூ, கதிர்பச்சை பூவால அர்ச்சனை செய்யணும். நைவேத்தியமா கதம்ப சாதமும் கொய்யாப்பழமும் கொடுக்கணும். இந்த நாள்ல பைரவி ராகத்துல பாடுனா ரொம்ப நல்லது. கன்னி பூஜையில 5 வயசு சின்ன பொண்ண மகாலட்சுமியா நினைச்சு கும்பிடணும். சாமி அறையில அரிசி மாவால கோலம் போடணும். செந்தாமரை, ரோஜா மலர் மாலைகளை அம்பாளுக்கு போடணும். இந்த நாள்ல பூஜை பண்ணா கடன் தொல்லை தீரும். அஞ்சாவது நாள் அம்பாளுக்கு பாரிஜாத பூ, விபூதி பச்சையால பூஜை செய்வாங்க. நைவேத்தியமா தயிர் சாதமும் மாதுளம்பழமும் படைக்கணும். இந்த நாள்ல பந்துலராளி ராகத்துல பாடுனா செல்வம் பெருகும்னு சொல்றாங்க. மோகினி அலங்காரம் செய்யணும். கன்னி பூஜையில 6 வயசு பொண்ண வைஷ்ணவி தேவியா நினைச்சு பூஜை பண்ணணும். சாமி அறையில கடலை மாவுல கோலம் போடணும். கதம்ப மாலை, மறிக்கொழுந்துன்னு நல்ல வாசனை உள்ள மாலைகளை போடணும். இந்த நாள்ல பூஜை பண்ணா நம்ம ஆசைகள் நிறைவேறும். 6வது நாள் மகாலட்சுமி முழுமை பெறாங்க. இந்த நாள்ல அம்பாளுக்கு சண்டிகா தேவின்னு பேரு. செம்பருத்தி பூ சந்தன இலைகளால அர்ச்சனை செய்யணும். நைவேத்தியமா தேங்காய் சாதமும் நார்த்தம்பழமும் படைக்கணும். இந்த நாள்ல நீலாம்பரி ராகத்துல பாடினா தீராத கவலைகள் எல்லாம் தீரும்னு சொல்றாங்க. கன்னி பூஜையில 7 வயசு பொண்ண காளிகாம்பாளா நினைச்சு கும்பிடணும். சாமி அறையில இன்னைக்கும் கடலை மாவுலதான் கோலம் போடணும். மறிக்கொழுந்து, செம்பருத்தி, சம்மங்கி மலர் மாலைகளை அம்பாளுக்கு போடணும். இந்த நாள்ல பூஜை பண்ணா கவலைகள் தீரும், வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். 7வது நாள் அம்பாள் சரஸ்வதி தேவியா இருப்பாங்க. இவங்களுக்கு சாம்பவின்னு பேரு. தாழம்பு, தும்பை பூவால அர்ச்சனை செய்யணும். நைவேத்தியமா பேரிச்சம்பழமும் எலுமிச்சம்பழமும் கொடுக்கணும். இந்த நாள்ல பிளகரி ராகத்துல பாடுனா ஞானம் பெருகும். கன்னி பூஜையில 8 வயசு பொண்ண பிராம்கியா நினைச்சு கும்பிடணும். சாமி அறையில பூக்களால கோலம் போடணும். மல்லிகை, முல்லை மலர்களை அம்பாளுக்கு போடணும். இந்த நாள்ல பூஜை பண்ணா நம்ம என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும். 8வது நாள் சரஸ்வதி தேவி நரசிம்ம தாரணியா இருப்பாங்க. இந்த நாள்ல ரோஜா பூவால அர்ச்சனை செய்யணும். நைவேத்தியமா பால் சாதமும் திராட்சை பழமும் படைக்கணும். இந்த நாள்ல புன்னக வராளி ராகத்துல பாடுறது ரொம்ப நல்லது. இந்த நாள்ல தான் நம்மளோட புத்தகங்களை வச்சு கும்பிடுவோம். கன்னி பூஜையில 9 வயசு பொண்ண கௌமாரி தேவியா நினைச்சு கும்பிடணும். சாமி அறையில தாமரப்பு கோலம் போடணும். வெண் தாமரை, சம்மங்கி மாலைகளை அம்பாளுக்கு போடணும். இந்த நாள் பூஜை பண்ணா குழந்தைகள் நல்ல குணத்தோட வளர்வாங்க. 9ஆம் நாள்ல சரஸ்வதி தேவி பரமேஸ்வரியா இருப்பாங்க. வெண் தாமரை, செந்தாமரை பூக்களால அர்ச்சனை செய்யணும். நைவேத்தியமா அக்கார அடிசல் கொடுக்கணும். வசந்த ராகத்துல பாடினா நல்ல அறிவும் சிந்தனையும் வரும். கன்னி பூஜையில 10 வயசு பொண்ண சாமுண்டியா நினைச்சு கும்பிடணும். சாமி அறையில வாசனை பொடியால கோலம் போடணும். துளசி, மல்லிகை, தாமரை, பிச்சி, மறிக்கொழுந்து மாலைகளை போடணும். இந்த நாள் பூஜை பண்ணா நம்ம குடும்பத்துக்கு மட்டுமல்ல நாட்டுக்கே நல்லது நடக்கும். 10வது நாள விஜயதசமின்னு கொண்டாடுறோம். இந்த நாள்ல கெட்டது எல்லாம் அழிஞ்சு நல்லது நடக்கும்னு நம்புறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் அம்பாள ஒவ்வொரு விதமா கும்பிட்டா நம்ம சந்ததியினர் வளத்தோடும் நல்லா இருப்பாங்கங்கிறது ஐதீகம். சாமி அறையில பூக்களால கோலம் போடணும். பலவிதமான பூக்கள்ல மாலை கட்டி போடணும். இந்த நாள்ல பூஜை பண்ணா எல்லா நல்லதுகளும் நம்ம வாழ்க்கையில நடக்கும்.
நவராத்திரி நாட்கள்ல சிவன் கோயிலுக்கோ அம்மன் கோயிலுக்கோ போனா ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி அம்பாளை பார்த்து கும்பிடலாம். நவராத்திரிங்கிறது நம்மள சுத்தி இருக்கிறவங்க கூட பழகி உறவுகளை நல்லா வச்சுக்க உதவுற ஒரு நல்ல கலாச்சார விழா. நவராத்திரினாலே எல்லாரும் மனசுக்கும் வர்றது கொலுதான். 3, 5, 7, 9, 11ன்னு ஒத்தப்படை நம்பர்ல படிகளை போட்டு அதுல விதவிதமான பொம்மைகளை வச்சு அலங்காரம் செய்வாங்க. கொலுவோட கடைப்படியில ஒரு அறிவுள்ள மரம், செடி, கொடி மாதிரி பொம்மைகளை வைக்கணும். அதுக்கு மேல ஒவ்வொரு படிக்கும் ஒரு அறிவு, 2 அறிவுன்னு அடுக்கிக்கிட்டே போய் கடைசியா 6 அறிவுள்ள மனுஷன் பொம்மைய வைப்பாங்க. அதுக்கு மேல இருக்கிற படியில ரிஷிகள், முனிவர்கள், குருமார்கள் பொம்மைகளை வைப்பாங்க. அதுக்கு மேல மகாவிஷ்ணுவோட தசாவதார காட்சி அல்லது கஜலட்சுமி உருவங்களை வைப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல உச்சியில அம்பாள அல்லது முப்பெரும் தேவியர்களை வச்சு கும்பிடணும். கொலுவுல வைக்கிறதுக்கு மண்ணால செஞ்ச பொம்மைகளைத்தான் பயன்படுத்தணும்னு சொல்வாங்க. ஆனா இப்ப நிறைய பேர் அழகுக்காக பிளாஸ்டிக் பொம்மைகளை வைக்கிறாங்க. ஆனா மண்ணால செஞ்ச பொம்மைகளை வச்சு கும்பிட்டாதான் கொலு வச்சதுக்கான முழு பலனும் கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. நவராத்திரிக்கு ஏன் மண்ணால செஞ்ச பொம்மைகளை வைக்கணும்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அது உண்மையாவே நடந்ததுன்னு புராணங்கள்ல இருக்கு. முன்னாடி சுபதான்னு ஒரு மன்னன் ஒரு நாட்டை ஆட்சி செஞ்சுகிட்டு இருந்தான். எதிரிகளோட போர்ல அவன் தன்னோட நாடு, மக்கள் எல்லாத்தையும் இழந்து எதிரிகள் கிட்ட அடிமையா போற நிலைமை வந்துச்சு. அப்போ இந்த கஷ்டம் தீர என்ன வழின்னு அவனோட குலகுரு கிட்ட போய் கேட்டான். எல்லாத்தையும் கேட்ட குலகுரு, உன் நாட்டுல ஓடுற நதிக்கரைக்கு போ, அங்க இருக்கிற மண்ணை எடுத்து காளி உருவம் செய், நான் மந்திரம் சொல்லி அதை உயிர்ப்பிக்கிறேன். அந்த மண் காளி சிலைக்கு உயிர் வர்ற மாதிரி அடுத்த 9 நாளும் மனசார வழிபடு, நீ இழந்ததெல்லாம் உனக்கு திரும்பி வரணும்னு மனசுருகி கேளுன்னு சொன்னாரு. மன்னன் சுபதாவும் குலகுரு சொன்ன மாதிரியே செஞ்சான். அவனோட நாட்டுல ஓடுற ஆத்தங்கரையில இருந்து மண்ணெடுத்து காளி சிலையை செஞ்சு அத பயபக்தியோட கும்பிட்டுட்டு வந்தான். மன்னனோட உண்மையான பக்திய பார்த்து மகிழ்ந்த காளி மன்னன் முன்னாடி தோன்றி என்ன வரம் வேணும்னு கேட்டா. மன்னன் தன்னோட கஷ்டத்தை சொல்லி இழந்ததெல்லாம் திரும்ப வேணும்னு கேட்டான். அப்போ காளி, நான் உனக்கு துணையா வந்து எதிரிகளை எதிர்த்து போர் செய்ய உதவி செய்கிறேன்னு சொன்னான். அதே மாதிரி காளி துணையா வந்ததுனால மன்னன் போர்ல ஜெயிச்சான். அது விஜயதசமி நாள். ஜெயிச்சதும் மன்னன் சுபதா, நான் வெற்றி அடைய நீங்க தான் உதவி செஞ்சீங்க, நான் கேட்ட மாதிரி இழந்ததையெல்லாம் திரும்ப கொடுத்தீங்க, இதுக்கு நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டான். அதுக்கு காளி, உன்னை மாதிரி உலக மக்கள் எல்லாரும் மகாலய அமாவாசைக்கு பிறகு வர்ற 9 நாளும் மண்ணால என் உருவத்தை செஞ்சு வழிபட்டு வந்தா அவங்க கேக்குற வரங்களை நான் கொடுப்பேன்னு சொன்னான். மன்னனும் அதை ஏத்துக்கிட்டு அப்ப இருந்து வருஷம் வருஷம் மகாலய அமாவாசைக்கு அடுத்து வர்ற 9 நாளும் மண்ணால அம்பாள் உருவத்தை செஞ்சு வழிபடுற வழக்கத்தை ஆரம்பிச்சான். கால போக்குல விதவிதமான பொம்மைகளை செஞ்சு படிகள் போட்டு அதுல பொம்மைகளை அடுக்கி வச்சு கொலு வைக்கிற வழக்கம் வந்துச்சு. மகாலய அமாவாசை அன்னைக்கு பொம்மைகளை வச்சு அடுத்த 9 நாளும் அம்பாளை விதவிதமா அலங்காரம் செஞ்சு பூஜை பண்றாங்க. 10வது நாள் அம்பாளோட வெற்றிய விஜயதசமின்னு கொண்டாடுறோம். மனுஷங்க படிப்படியா முன்னேறி கடவுள் கூட கலக்கணுங்கிற தத்துவத்தை சொல்றதுக்கு தான் கொழுப்படிகளை போட்டு பொம்மைகளை அடுக்குறாங்க. கொழுப்படி ஒவ்வொன்னுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. பொதுவா கொழுப்படிகள் ஒற்றைப்படையில தான் இருக்கணும். 1, 3, 5, 7 இல்லைன்னா 9 அவங்கவங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி வச்சுக்கலாம். முந்தி காலத்துல பெரும்பாலும் 7 இல்லைன்னா 9 படிகள் வைப்பாங்க. இப்போ இடம் பத்தாததால 3, 5ன்னு வைக்கிறாங்க. எத்தனை படி வச்சாலும் கீழிருந்து மேல எண்ணணும். படிகளுக்கு கீழே பூங்கா மாதிரி கூட அமைக்கலாம். 1ஆம் படி ஒரு அறிவு கொண்ட புல், செடி, கொடி மாதிரி செஞ்ச பொம்மைகளை வைக்கணும். 2ஆம் படி 2 அறிவுள்ள நத்தை, சங்கு பொம்மைகளையும் சோழிகளால செஞ்ச பொம்மைகளையும் வைக்கணும். 3ஆம் படி 3 அறிவு கொண்ட கரையான், எறும்பு, பூச்சி, மண்புழு பொம்மைகளை வைக்கணும். 4ஆம் படி 4 அறிவுள்ள நண்டு, வண்டு, பட்டாம்பூச்சி பொம்மைகளை வச்சா நல்லது. 5ஆம் படி 5 அறிவுள்ள மிருகங்கள், பறவைகள் பொம்மைகளை அழகா வைக்கணும். 6ஆம் படி 6 அறிவுள்ள மனுஷங்களோட பொம்மைகளை வைக்கணும். முக்கியமா தலைவர்கள், சாதனை செஞ்சவங்க பொம்மைகளை வச்சா வீட்டுக்கு வர்றவங்க அவங்களோட சாதனைகளை நினைச்சுப்பாங்க. 7ஆம் படி மனுஷ நிலையில இருந்து உயர்ந்த சித்தர், ரிஷி, மகான் பொம்மைகளை வைக்கணும். உதாரணத்துக்கு ஷிரடி சாய்பாபா, ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், ரமணர், வள்ளலார், காஞ்சி மகா பெரியவர் மாதிரி ஆளுங்களோட பொம்மைகளை வைக்கணும். 8ஆம் படி பகவானோட அவதாரங்களான தசாவதாரம், நவகிரகங்கள், அஷ்டலட்சுமி பொம்மைகளை வைக்கணும். 9ஆம் படி பிரம்மன், விஷ்ணு, சிவன், விநாயகர், முருகன் மாதிரி எல்லா சாமிகளோட பொம்மைகளையும் அவங்க தேவிகளோட வைக்கணும். இந்த படியில தான் பூரண கும்பம் வச்சு கொலுவ முடிப்பாங்க. நவராத்திரிக்கு கொலு வைக்கிறவங்க காலையிலயும் சாயங்காலமும் நைவேத்தியம் செஞ்சு கண்டிப்பா பூஜை பண்ணணும். இப்ப இருக்கிற காலத்துல யாருக்கும் இதுக்கு நேரம் இல்ல. அதனால நிறைய பேர் கொலு வைக்கிறது இல்ல. கொலு வைக்காம நவராத்திரி வழிபாடு செய்ய 3 வழி இருக்கு. 1, அகண்ட தீபம் ஏத்தி வழிபடுறது. 2, கலசம் வச்சு வழிபடுறது. 3, அம்பாள் படத்தை வச்சு வழிபடுறது. இந்த 3 வழியில எந்த வழியை பின்பற்றினாலும் ஒரு வேளை மட்டும் நைவேத்தியம் செஞ்சு அம்பாளை கும்பிடலாம். அகண்ட தீபம் ஏத்தி வழிபடுறது. ஒரு புது மண் அகல் விளக்க வாங்கி தண்ணியில நல்லா ஊற வச்சு வெயில்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த விளக்குக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் வச்சு நீளமான திரி போட்டு 1/4 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்துங்க. ஒரு பலகையில வாழை இலை போட்டு அதுல பச்சரிசி பரப்பி அதுக்கு மேல அகண்ட தீபத்தை வச்சு அதுக்கு அப்புறமா விளக்கேத்துங்க. நவராத்திரியோட முதல் நாள் காலையில 6 மணிக்குள்ள இந்த விளக்கை ஏத்திருங்க. இந்த விளக்கு 9 நாளும் ராத்திரி பகல்னு அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை தானா அணைஞ்சு போச்சுன்னா கவலைப்படாதீங்க, மறுபடியும் ஏத்தி கும்பிடலாம். இந்த விளக்கையே அம்பாளா நினைச்சு 9 நாளும் பூஜை செஞ்சு வழிபடுங்க. அடுத்து கலசம் வச்சு வழிபடுறத பார்க்கலாம். எவர் சில்வர் இல்லாத பித்தளை செம்பு மாதிரி சொம்பு எடுத்து அதுல தண்ணி நிரப்பிக்கோங்க. அதுல பச்சை கற்பூரம் போட்டு ஏலக்காய், மஞ்சள் தூள், லவங்கம், எலுமிச்சம்பழம் போட்டு அதுக்கு மேல ஒரு தேங்காய வைங்க. தேங்காய சுத்தி 5 இல்லைன்னா 7 மாவிலைய வச்சு அலங்காரம் பண்ணணும். இந்த கலசத்தை ஒரு மனை பலகையில பச்சரிசி பரப்பி அதுக்கு மேல வச்சு வழிபடணும். அடுத்து படம் வச்சு வழிபடுறத பார்க்கலாம். ஒரு இலையில பச்சரிசிய பரப்பி அதுக்கு மேல வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு அம்பாள் படத்தை வச்சு வழிபடுங்க. இந்த படத்துக்கு தினமும் காலையிலயும் சாயங்காலமும் அந்தந்த நாளுக்குரிய பூக்களை போட்டு நைவேத்தியம் செஞ்சு கும்பிடுங்க. இந்த முறையில எப்படி வேணும்னாலும் நவராத்திரி வழிபாடு செய்யலாம். மகிஷாசுரனை அழிச்சு அகிலத்தை காத்த அன்னை பராசக்திக்கு நன்றி சொல்ல இந்த நவராத்திரி திருவிழாவை நாம கொண்டாடுறோம். இந்த 9 நாள்ல நம்ம மனசுல இருக்கிற தீய எண்ணங்கள், கெட்ட பழக்கங்கள் எல்லாத்தையும் அம்பாளே அழிச்சு நல்ல குணங்களை நம்ம கிட்ட வளர்க்கிறதா நம்பப்படுது. அதனால இந்த விழா வெறும் கொண்டாட்டத்தோட நிக்காம நம்மள நாமளே செதுக்குற ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கட்டும். நவராத்திரி விழா நிறைவு பெறும்போது நம்மளோட வாழ்க்கையில புது வெளிச்சம் வரட்டும், வளமும் நலமும் பெருகட்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி.